Hi friends, welcome Rishi Tamil. என்ன POTATO வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதை வச்சு தாங்க உங்களுக்கு இன்றைக்கி சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன பொருள் ஆட் பண்ணுறேன்னு தெரியும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது மாதிரி தாங்க நம்ம நிறைய பியூட்டி டிப்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா நம்ம சேனலில் பார்த்துக்கோங்க. ஹோம்மேட் ஐட்டம்ஸ் கூட போட்டிருக்கோம். அதுக்கு வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து POTATO எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம மெயின் வந்து இதுதான் நமக்கு தேவை. இதை வச்சு தான் ஒரு நல்ல சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து செய்ய போகிறோம். இந்த POTATO எதுக்கு நம்ம யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நேச்சுரலாகவே நமக்கு ப்ளீச்சிங் தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஃபேஸில் வந்து கரும்புள்ளிகளாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும். சன் டேன் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட உங்களுக்கு நல்லா வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். பிம்பிள்ஸ் வருது பார்த்தீங்களா, அது கூட உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இதை நீங்கள் 2 வாட்டி அப்ளை பண்ணாலே போதும், பிம்பிள்ஸ் நல்லா போயிடும். அது மாதிரி கண்ணுக்கு கீழே கருவளையங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது உடனே உங்களுக்கு க்யூர் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த POTATO தாங்க யூஸ் ஆகுது. இந்த POTATO பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து நிறைய யூஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதில் வந்து இது மெயினாக வந்து இன்றைக்கி நம்ம வந்து ஃபேஷியலே பண்ண தேவையில்லை. இந்த நீங்கள் இது மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு நல்லா பிரைட்டான ஃபேஸ் கிடச்சிரும். இது நல்லா தொலியை சீவிட்டு நம்ம வந்து இதில் வந்து சாறு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா தொலியை சீவி வச்சுருக்கேன். இப்போ கிரைண்ட் பண்ணி இதில் இருக்க சாறு மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். ஒரு POTATO போதும். பாருங்கள், நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டோம். இதை வந்து பிழிஞ்சு சாறு எடுக்கலாம். இப்படி ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு டீ ஃபில்டர் வச்சுட்டு இதில் போட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு சாறு கிடச்சிரும். பாருங்கள், நல்லா POTATO ஜூஸ் எடுத்து வச்சிட்டோம். 2 டீஸ்பூனுக்கு மேலேயே இருக்குது. பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறமா இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா முல்தானி மெட்டி தான் எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் வந்து ஆயிலியாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி ஃபேஸ் வந்து நல்லா சுருக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா டைட் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த முல்தானி மெட்டி யூஸ் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸு, டாட் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடும். இது வந்து நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் இந்த POTATO ஜூஸில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுலேயே இந்த முல்தானி மட்டி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது நம்ம ஃபேஸ்க்கு. இதை நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சிட்டிங்களாலே உங்களுக்கு வந்து நிறைய நாள் யூஸ் ஆகும். இது கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா rose water. பாருங்கள், டாபர் rose water எடுத்துருக்கேன். உங்களுக்கு எது கிடைக்குதோ அது எடுத்துக்கோங்க. இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸில் வந்து அழுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா கிளியர் பண்ணிவிட்டு நல்லா ப்ளீச்சிங் தன்மையாக இருக்கிறதுக்கு இந்த ரோஸ் வந்து நமக்கு யூஸ் பண்ணுறோம். rose water வந்து 1 டேபிள் ஸ்பூன் rose water add பண்ணிக்கோங்க. இந்த rose water பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி வந்து ஃபேஸில் நீங்கள் லைட்டாக காலையில் அல்லது மார்னிங் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் காட்டன் பாவில் வச்சு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபேஸ் எப்பயுமே அழுக்கு சேராமல் நல்லா பிரைட்டாக இருக்கும். rose water வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணலாங்க. உங்களுக்கு rose water வீட்டிலேயே எப்படி செய்யணும்னு தெரியும்னா எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் rose water எப்படி செய்கிறது அப்படிங்கிறத போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா milk, பால் தான் யூஸ் பண்ண போகிறோம். ரா மில்காக இருக்கணும், காய்ச்சாத பாலாக இருக்கணும். காய்ச்சின பால் எடுத்துக்கலாம், ஆனால் காய்ச்சாத பால் தான் உங்களுக்கு இன்னும் நல்லா வந்து பிரைட்டு ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். அதுக்கு தான் காய்ச்சாத பால் எடுக்க சொல்கிறேன். அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த பால் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து நல்லா கலர் ஆகிறதுக்கு பால் வந்து எடுக்கணும். அது மாதிரி ஃபேஸில் எந்த அழுக்கு இருந்தாலும் நல்லா கிளியர் பண்ணி கொடுத்துருந்த பால். பாருங்கள், நம்ம ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதை யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து நல்லா வந்து ஒயிட்னிங் கொடுக்கும், நல்லா கலர் வந்துடும். அது மாதிரி நம்ம ஃபேஸில் வந்து டாட் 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 ஸ்பாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட உங்களுக்கு நல்லா ரிமூவ் ஆயிரும். இது நீங்கள் கண்ணுக்கு கீழே நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கருவளை வந்துட்டு ஒரே வாரத்தில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து அந்த கருப்பெல்லாம் போயிட்டு நல்லா வந்து நார்மல் ஆயிரும். இந்த நம்ம முல்தானி மெட்டி சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அது சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து சுருக்கங்களாக இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து நல்லா கிளியர் நல்லா டைட் பண்ணி நல்லா யூத் லுக்கு கொடுக்குறதுக்கு ஹெல்ப் ஆகுது. இந்த ஃபேஸ் பேக் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது, எல்லாமே நேச்சுரல் ரெமெடி தான். தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தயாரித்து அப்பப்போ தான் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணும். இதை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. நீங்கள் டெய்லி நீங்கள் எப்பப்போ அப்ளை பண்ணுவீங்களோ அப்பப்போ நீங்கள் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் இதை எப்படி அப்ளை பண்ணணும்னு காமிக்கிறேன். இப்படி பேஸ்ட் எடுத்துகிட்டு இப்படி கையில் அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸ் வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் அப்ளை பண்ணணும். எப்பயுமே எப்பயும் இப்படி மேலேருந்து கீழே வரைக்கும் இழுக்கக்கூடாது, இப்படி தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். இதை நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து அவ்வளோ க்ளோவாக இருக்கும், நல்லா பிரைட்டாக இருக்கும். ஒரு ஷேட் வந்து உங்களுக்கு நல்ல கலர் வந்துடும்.
ரொம்ப கருப்பாக இருக்குங்கன்னு நினைக்கிறீங்களா, இதில் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நல்லா கலர் கொடுத்துரும் ஃபேஸில். பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி வந்துட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் வந்து நல்லா மசாஜ் பண்ணுங்கள் அப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்ம டிப் முடிஞ்சிருச்சு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பெல் ஐக்கானை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. Okay, bye, thank you.